அனைவருக்கும் இனிய வரலட்சுமி விரதம் நன்னாள் வாழ்த்துக்கள். வரலட்சுமி விரதத்தை மூன்று நாள் வழிபாடு செய்கிறது இருந்தாலும் செய்யலாம், இல்லை நாம் வந்து ஒரு நாள் வழிபாடு செய்கிறது இருந்தாலும் செய்யலாம். மூன்று நாள் வழிபாடு செய்யணும்னு நினச்சோம்னா நாம் வந்து வியாழக்கிழமை மாலை இன்னைக்கு ஆறு மணிக்கு வந்து வரலட்சுமி தாயாரை வந்து வெளியில் திருவுருவப்படமோ திருவுருவ சிலையோ இருந்தால் அவங்கள வந்து மனையில் உட்கார வச்சுட்டு அழகாக கோலம் போட்டு தாம்பூலம் வச்சுட்டு வரலட்சுமி தாயே எங்கள் வீட்டுக்கு நல்லபடியாக வாங்கன்னு சொல்லிட்டு இன்றைக்கி மாலை ஆறு மணிக்கு நீங்கள் வரவழைச்சிட்டு வீட்டில் தீபதூப ஆராதனை காமிச்சிட்டு ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் செஞ்சு வச்சு வழிபாடு செஞ்சுக்கலாம். நாளைய தினம் வந்து நல்ல அலங்காரம் செஞ்சு அவங்களுக்கு என்னெல்லாம் விருப்பமோ அதை வச்சும் நீங்கள் வழிபாடு செய்யலாம். கலசம் வச்சு வழிபாடு செய்கிறவங்களும் இருப்பாங்க. கலசம் எப்படி வச்சு வழிபாடு செய்யணுன்றதை டீட்டெயில்ஸ் விலாக நான் பிக் வீடியோஸில் கொடுத்துருக்கேன்.
ஃபுல் டீ
உங்களுக்கு தேவைப்பட்டால் லிங்க்கில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க.
இந்த.
இந்த வருடம் நீங்கள் மனமுருகி எளிமையான முறையில் வழிபாடு செஞ்சாலும் வரலட்சுமி தாயார் அடுத்த வருடம் அமோகமான வாழ்க்கையை வகுத்து கொடுப்பாங்க நம்ம வரலட்சுமி தாயார். இதோட நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.